ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் தங்க பிள்ளையே, என்னதான் விதி உன்னையும் உன் குடும்பத்தையும் கஷ்டப்படுத்தினாலும் அதிலிருந்து உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லதை செய்வதற்காக உன் வராகி அம்மா உன்னை தேடி வந்துவிட்டேன். சூரியனை கண்ட மலர்கள் எப்படி காலையில் அழகாக விரியுமோ அதே போல உன்னுடைய வாழ்க்கையையும் என்னுடைய அருளும் ஆசீர்வாதத்தாலும் அழகாக மாற்றுவதற்காக நான் வந்திருக்கிறேன். என் செல்லமே, உன்னுடைய கஷ்டங்களில் இருந்தும் துன்பங்களில் இருந்தும் பிரச்சனைகளில் இருந்தும் உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றி உனக்கு தேவையானதை ஆசீர்வதிக்கவே நான் வந்திருக்கிறேன். உன்னுடைய அனைத்து கஷ்டங்களையும் மறந்து நீ சந்தோஷமாய் வாழும்படி உனக்கான பாதுகாப்பு கவசமாய் நான் இருப்பேன். உன் இல்லமும் உன் உள்ளமும் மகிழ்ந்து எனக்கு குடும்பத்தோடு நீ நன்றி சொல்லும்படி உன்னுடைய வாழ்க்கையை நான் உயர்த்தப் போகிறேன். நான் என் விதிப்படிதான் கஷ்டங்களை அனுபவிக்கிறேன் என்று சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை என் செல்லமே. நீ எதிர்பார்த்தது அத்தனையும் இப்பொழுது நீ பெற்றுக்கொள்ளதான் போகிறாய். உன் ஆசைப்படியே உன்னுடைய எல்லா விஷயங்களையும் நான் நடத்தி கொடுக்கத்தான் போகிறேன். எதற்கும் நீ வருத்தப்பட வேண்டாம். நீ வாழ்க்கையில் கடந்து வந்த ஒவ்வொரு நிமிடத்தையும் ஒவ்வொரு காலத்தையும் நினைத்து நினைத்து பார்க்கும்போதெல்லாம் உனக்கு துன்பமாக மட்டுமே தான் இருக்கிறது. நடந்து முடிந்த விஷயங்களையும் கடந்து போன நாட்களையும் திரும்பி திரும்பி பார்த்தாலும் வருத்தத்தை தவிர வேறு எதுவும் செய்ய முடியாது. என் செல்லமே, வருத்தப்படுவதை தவிர வேறு எதுவும் செய்ய முடியாது என சொல்லும் அளவிற்கு எவ்வளவோ கஷ்டங்களை நீ அனுபவித்து விட்டாய். அதனால்தானே இப்போது மனம் திறந்து என்னிடம் வேண்டிக் கொண்டிருக்கிறாய். நான் நினைத்தது எதுவும் நடக்கவில்லை. எத்தனையோ தெய்வங்களை நான் நம்பி வணங்கிவிட்டேன். இப்போது உன்னை நம்பியும் வணங்கி கொண்டிருக்கிறேன். ஆனால் எதுவுமே என் வாழ்வில் நல்லது நடக்கவில்லை. என் குடும்பத்தில் உள்ள எல்லோரும் சந்தோஷமாக நிம்மதியாக நல்ல ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். உன்னையே வணங்கும் என்னை கை கொடுத்து காப்பாற்ற மாட்டாயா? என் வேண்டுதலை நிறைவேற்றி தர மாட்டாயா எனதானே கண்கலங்கி என் முன் மனம் தளர்ந்து சோர்ந்து போய் உன் வேண்டுதலை என்னிடம் சொன்னாய். இதோ தளர்ந்து போய் இருக்கும் உன் மனதை துளிர்விட செய்ய உன் வாழ்க்கையை உயர்த்தி காட்ட உன் அம்மா நான் வந்து விட்டேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் கவலைகளும் துன்பங்களும் உனக்கு இருந்த பாரங்களும் எல்லாம் தொலைந்து போகப் போகிறது. உன்னை சுமந்து காப்பாற்றுவதற்கு உன் வராகி அம்மா நான் வந்து விட்டேன். இவ்வளவு காலத்திலும் வாழ்க்கை இப்படியே இருந்து விடுமோ என கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்து கொண்டிருந்த உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த துன்பங்களையும் துயரங்களையும் தூசிகளைப் போல அத்தனையையும் துரத்தி அடித்து அத்தனை சந்தோஷங்களையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக நெடுந்தூரத்தில் இருந்து உன் வராகி அம்மா உன்னை தேடி வந்துள்ளேன். என் செல்லமே, வாழ்க்கை என்பது ஒரு வட்டம் போன்றது. அதில் ஓய்வு இல்லாமல் சுற்றி கொண்டே இருந்தால் நன்மையும் தீமையும் மாறி மாறி வந்து கொண்டேதான் இருக்கும். என்ன நடந்தாலும் தவறான மனமும் சிதறாத கவனமும் உள்ளவர்கள் எப்படி ஓட்டப்பந்தயத்தில் வெல்லுவார்களோ அதே போல உன் வாழ்க்கை என்னும் ஓட்டப்பந்தயத்திலும் நீ வெல்லதான் போகிறாய். மனம் தளராமல் கவனம் சிதறாமல் உன்னுடைய லட்சியத்தை அடைந்தே தீருவேன் என, உன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றியே தீருவேன் என தைரியமாக உன் வாழ்க்கையை வாழப்பார். எதற்காக இப்படி பதறுகிறாய்? உன் வாழ்வில் எதுவும் தவறாக நடக்க நான் விட்டுவிட மாட்டேன் என் செல்லமே. உன்னையும் உன் குடும்பத்தையும் கஷ்டப்படுத்தக்கூடிய அளவில் யாரும் எந்த தீங்கும் செய்யாத அளவிற்கு நான் உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். உன் குடும்பத்தையும் உன்னையும் நெருங்குவதற்காக யாரேனும் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் என்னை தாண்டிதான் உன்னை நெருங்க வேண்டும். உன் மன ஓட்டம் சீராக இருக்கும்படி நீ என்னை வணங்கிக் கொண்டே இரு. வராகி அம்மா வராகி அம்மா என நீ சொல்ல சொல்ல என் அருளால் உன் வாழ்வில் எல்லா நல்ல விஷயங்களும் நிச்சயம் நடந்தே தீரும். வாழ்க்கை கசப்பாக இருக்கிறது, கஷ்டமாக இருக்கிறது என நினைத்து கலங்காமல் எவ்வளவு கஷ்டங்கள் உன்னை கஷ்டப்படுத்தினாலும் என் வராகி தாய் என்னை காப்பாற்றுவார் என தைரியமாக இரு. உன் கசப்பான வாழ்க்கை இனிப்பாக மாற என் அருளால் நான் அனைத்தையும் மாற்றுவேன். நீ என் அருளின் மீது நம்பிக்கை வைத்து வணங்கும்போது என் சக்தியால் கடுமையான கால சக்கரத்தில் இருந்து உன்னை மீட்டு எடுக்க என்னால் முடியும். என் செல்லமே, என் சக்தி இந்த பிரபஞ்சத்தின் சக்தி என்பதை நீ அறிவாய்தானே? நிச்சயம் உனக்கான நல்ல விஷயங்களை நீ ஆசைப்பட்டது போலவே நான் அமைத்து கொடுப்பேன். தடம் மாறாமல் தோல்வியின் வலிகள் தொடர்ந்து உன்னை துரத்தினாலும் எல்லாம் சரியாகும் என்ற நம்பிக்கையோடு வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்தில் கால் தவறிவிட்டது, மீண்டும் நான் ஓடி ஜெயித்து காட்டுவேன் என்பது போல தைரியமாக உன் வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாராக இரு என் தங்கமே. நீ வருந்த வேண்டாம் என் செல்லமே. வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டங்களை சந்திக்கிறேன், அருவி போல உன் கண்களிலிருந்து நீர் பெருகெடுத்து ஓடுவதை நான் அறியத்தான் செய்வேன். கலங்காதே.
குழம்பி போய் இருக்கும் உன் வாழ்வை நிச்சயமாக உயர நான் வைப்பேன். உனக்கு இருப்பது ஒரு முகம்தான், ஆனால் உனக்குள் இருப்பது பல முகம் என்பதை நான் அறிவேன். பக்தியும் பாசமும் உண்மையும் பொய்யும் நன்மையும் தீமையும் இன்பமும் துன்பமும் சந்தோஷமும் துக்கமும் சிரிப்பும் மகிழ்ச்சியும் என பல முகங்கள் கொண்ட உன் வாழ்வில் எவ்வளவோ கஷ்டங்களை வைத்து கொண்டு தானே வெளியில் சிரித்த முகமாய் காட்சி தருகிறாய். வருந்த வேண்டாம். இப்படி பொய்யான முகமாய் நீ இருக்கும்படி நான் விட்டுவிட மாட்டேன். உண்மையாகவே நீ சிரித்து மகிழ்ந்து சந்தோஷமாக வாழும்படி உனக்கான முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் நான் கொடுப்பேன் என் செல்லமே. தளராத மனமும் சிதறாத கவனமும் நிச்சயமாக உன் வாழ்க்கையை முன்னேற்றி கொடுக்கும். உன்னை தட்டி கொடுக்கவும் செல்வத்தை தரவும் உன் அன்னை நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். மனம் போன போக்கில் வாழாமல், கசப்பான நினைவுகளை நினைத்து நினைத்து காலத்தை கடக்காமல், தொலைந்ததையே தேடி தேடி இருந்த காலத்தையும் நேரத்தையும் உழைப்பையும் வீணடிக்காமல் அம்மா என்னை வணங்கி என்னை மனதிற்குள் நினைத்து கொண்டே உனக்கான வேலைகளை செய்து கொண்டிரு. உன் கண்ணீரை மட்டுமல்ல, காயங்களையும் நான் மாற்றுவேன். என் செல்லமே, நீ தொலைத்த விஷயங்களையும் இழந்த விஷயங்களையும் பெற துடிக்கும் விஷயங்களையும் உன் வாழ்வில் கொண்டு வந்து சேர்த்து உன்னை உயர வைப்பேன். உன் கனவுகளையெல்லாம் நனவாக்கி நீ எதிர்பார்த்த எல்லா சந்தோஷங்களையும் உனக்கு கொடுப்பேன். நீ வருந்தவே அவசியமில்லை என் செல்லமே. உன் கவலையை நான் அறியாமல் இருப்பேனா என்ன? உனக்கு சரியான மருந்தை நான் கொடுக்கத்தான் போகிறேன். உன் காயத்திற்கும் கவலைக்கும் அற்புதமான மருந்து என் கைவசம் இருக்கிறது. என் அருளும் ஆசியும் உனக்கான அந்த மருந்தாக நிச்சயம் இருக்கும். பொறுமையோடு காத்திரு. எல்லா கவலைகளையும் நீக்கி உன்னை கோபுரத்தின் உச்சிக்கே கொண்டு சென்று அமர வைப்பேன். திக்கற்று போயிருக்கும் உனக்கு துணையாய் உன் வராகியானவள் நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகிறாய் என் செல்லமே? உன்னுடைய இந்த பொறுமையும் பக்தியும் நிச்சயம் உன் வாழ்வை வளமாக்கப் போகிறது. இந்த உலகமே உன்னை பார்த்து ஆச்சரியப்படும் அளவிற்கு உன்னை நான் உயர்த்தி காட்டுவேன். என் ஆசீர்வாதத்தால் நீ மென்மேலும் உன் வாழ்வில் உயரத்தான் போகிறாய். உன் வழிபாட்டின் பலனாக உனக்காக நீ என்னிடம் வைத்த எல்லா வேண்டுதலையும் நிறைவேற்றி கொடுக்கத்தான் உன்னையும் உன் குடும்பத்தையும் சந்தோஷமாகவும் சீரும் சிறப்புமாகவும் வாழ வைக்க நான் வந்திருக்கிறேன். நீ நினைத்த அனைத்து காரியங்களிலும் இனி உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கப் போகிறது.
என்னை முழு மனதோடு நீ வணங்கிக் கொண்டே இரு. நீ கேட்ட மாலையும் உனக்கு பிடித்த வேலையும் கல்வியில் முன்னேற்றமும் தொழிலில் நல்ல லாபமும் உனக்கான குழந்தை பாக்கியமும் எல்லாமே உன் விருப்பப்படி உன்னிடம் வந்து சேரும். மனதில் அமைதி இல்லாமல் தவிக்காதே. நேர்மறை எண்ணங்களோடு நல்லது நடக்கும், எல்லாம் சரியாகும் என நம்பிக்கொண்டே இரு. எல்லா விஷயங்களையும் விரைவில் நான் உனக்கு செய்து கொடுத்து உன்னுடைய சுமைகளையும் துன்பங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கத்தான் போகிறேன். என் தங்கமே, விரைவிலேயே உனக்கான இன்பத்தையும் பரவசத்தையும் நான் கொடுக்கத்தான் போகிறேன். எல்லாம் உன் வராகி அம்மாவின் அருளென மிக்க நன்றி சொல்லக்கூடிய காலம் வெகு விரைவாக வந்துவிட்டது. உன்னை கஷ்டப்படுத்தக்கூடிய விதியை துரத்தி அடித்து உன்னை சந்தோஷப்படுத்தும்படி அருள்மழையை பொழியத்தான் போகிறேன். உனக்கு கிடைக்க வேண்டிய நல்லவைகள் எல்லாம் மடை திறந்த வெள்ளம் போல உன்னை வந்து சேரப்போகிறது. நீ சீரோடும் சிறப்போடும் செல்வ வளத்தோடும் நல்ல நலத்தோடும் நான் உன்னை வாழ வைத்தே தீருவேன். எதுவுமே நிலையில்லாத இந்த மாய உலகில் உனக்கான உதவி செய்ய உன் வராகி அம்மா எப்போதும் இருப்பேன் என நம்பு. தேவையில்லாமல் எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். என் தங்கமே, உனக்கு துணையாய் நான் இருக்கையில் நீ எதற்காக கவலை கொள்கிறாய்? விரைவில் உன் வாழ்க்கையை அழகான மலர் போல நான் மாற்றப் போகிறேன். அதை நீயே கண்கூடாக பார்க்கத்தான் போகிறாய். பயப்படாமலும் கலங்காமலும் தைரியமாக இரு. நிச்சயமாக நன்றாக உயரமாக உன் வாழ்க்கையை வாழத்தான் நீ போகிறாய். என் தங்கமே, நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நான் உனக்காகவே இருக்கிறேன். நல்லது நினைக்கும் என் பிள்ளைக்கு நான் எப்படி நல்லது செய்யாமல் இருப்பேன்? நீ என்னையே நினைத்து கொண்டிருக்கும் பொழுது நான் எப்படி உன்னை நினைக்காமல் இருப்பேன்? எப்பொழுதும் நல்ல எண்ணங்களோடு இரு தங்கமே. உனக்கான நல்லதை நான் செய்து கொடுக்கிறேன். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.